Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸாம்பிள் 1.24 தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் 1.24 பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸாம்பிள் 1.24ல எக்ஸை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? இதை வந்து ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? அப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான். ஈஸியான சம் தான் இது. பார்க்கலாமா? G of f of f of x பார்த்தீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? G of f of f of x இப்படி எழுதுவீங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா ஒன்று ஒன்றா சப்ஸ்டிட் பண்ணணும். உள்ள ஃபர்ஸ்ட் உள்ள இருக்கிற எஃப் ஆஃப் எக்ஸ் சப்ஸ்டிட் பண்ணுங்க. என்ன வருது? 3x plus 1 எழுதலாமா? இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா இந்த எஃப் ஆஃப் எக்ஸை இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபங்க்ஷன்ல போடுங்க. போட்டால் என்ன கிடைக்குது? போட்டா g of 3x இருக்கிற இடத்துல இந்த 3x plus 1 போடுங்க. ஓகேவா? போட்டால் என்ன கிடைக்குது? 3x plus 1 plus 1. இப்போ இதை ஜி ஆஃப் எக்ஸை சப்ஸ்டிட் பண்ணுங்க. பண்ணலாமா? பண்ண என்ன கிடைக்குது? ஜி ஆஃப் எக்ஸை சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா 3x plus 1 plus 1 plus 3ன்னு கிடைக்குதா? தோ இதுதான் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இதை சால்வ் பண்ண போறோம். சால்வ் பண்ண கிடைக்குது? இந்த 3 உள்ள மல்டிப்ளை பண்ணா 9x plus 3ன்னு கிடைக்கும். அந்த 3 plus 1 வெளியில ஒரு 3 இருக்கா? இங்க பாத்தீங்களா? இங்க ஒரு 3 இருக்கா? ஓகே ஓகே. இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா 9x 9x அதுக்கப்புறமா 3 plus 3 plus 1 bracket வெளியில இருக்கிறதும் ஆட் பண்ணிக்கோங்க. 3 3 plus 3 6, 6 plus 1 7, 9x plus 7 கிடைக்குது. ஓகேவா? என்ன கிடைக்குது? G of f of f of x நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 9x plus 7 கிடைக்குது. இதை அப்படியே நோட் பண்ணி டேபிள் போட்டு எழுதிக்கோங்க. ஓகேவா? எழுதிக்கிட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது பாருங்க, f of g of g of x கண்டுபிடிக்கலாமா? Okay, f of g of g of x கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, f of g of g of x. First என்ன பண்ண போறீங்கன்னா இந்த எஃப் ஆஃப் ஜி ஆஃப் அதுக்குள்ள ஜி ஆஃப் எக்ஸ். ஓகேவா? இப்படி எழுத போறீங்க. அவ்வளவுதான். இது எழுதுறது கஷ்டமா? நீங்க போட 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 ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண வந்துடும். ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஓகேவா? அப்ப இந்த எஃப் ஆஃப் இந்த ஜி ஆஃப்ல ஜி ஆஃப் எக்ஸ் சப்ஸ்டிட் பண்ணுங்க. பண்ணா எக்ஸ் பிளஸ் 3யா? இந்த எக்ஸ் பிளஸ் 3ல இந்த எக்ஸ் பிளஸ் 3 வச்சு இந்த ஜி ஆஃப் எக்ஸ் திருப்பி சப்ஸ்டிட் பண்ணுங்க. பண்ண என்ன கிடைக்கும்? பண்ணா f of g of x substitute பண்ணா x plus 3 plus 3. ஓகேவா? இப்போ என்ன பண்றீங்க, இதை எடுத்துட்டு போய் எஃப் ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டிட் பண்ணுங்க. பண்ணா என்ன வரப்போகுது? எஃப் ஆஃப் எக்ஸ்ல இது ஒரு எக்ஸா வச்சுக்கிட்டு, இது மொத்தமா எக்ஸா வச்சுக்கிட்டு இது எஃப் ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா f of 3x plus 3 plus 3 plus 1. ஓகேவா? எஃப் ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டிட் பண்ணியாச்சு. ஓகேவா? கிடைச்சிருச்சா? ஓகே, இது எப்படி போடுவீங்க? இது வராது, அது அந்த ஸ்டெப்லேயே போயிடுச்சு. ஓகே, இப்போ இதை நம்ம இதை சால்வ் பண்ணோம். 3 உள்ள மல்டிப்ளை பண்ணால் 3x, இந்த 3 இருங்க இருங்க, இல்லை இல்லை அப்படி வராது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா, இது உள்ள இருக்கிற இந்த 3யும் இந்த 3யும் ஆட் பண்ணுங்க. என்ன வருது? 6 வருதா? அது அப்படியே எழுதுங்க, x plus 6 plus 1. ஓகேவா? இப்போ இது உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க, 3யை மல்டிப்ளை பண்ண என்ன வருது? 3x plus 18 வருதா? ப்ளஸ் 1 வருதா? இப்போ 3x plus 19 அப்படின்னு வருதா நம்மளுக்கு? ஓகே, இதை f of g of x எழுதலாமா? இது நம்மளுக்கு g of g of எக்ஸ்ன்னு கிடச்சிருக்கு. இப்போ ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸையும் f of g of g of எக்ஸையும் அப்படியே ஈக்குவல் டு பண்ணீங்கன்னா, கொடுத்தது ஈக்குவல் டு பண்ணீங்கன்னா அப்புறம் நம்மளுக்கு எக்ஸ் வேல்யூ கிடச்சிரும். பண்ணலாமா? பண்ணுங்க. G of f of f of x equal to f of f of g of x பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கிடைச்சது? 9x plus 7ஆ? 9x plus 7. இதுல என்ன கிடைச்சது? 3x plus 19ஆ? 3x plus 19. Sorry, இது வந்து g of g of x. ஓகேவா? 3x plus 19. Okay, இப்போ x எல்லாத்தையுமே ஒரே சைடு எடுத்து வந்துருங்க. எடுத்து வந்து என்ன கிடைக்கும்? 9x minus 3x அப்புறம் ப்ளஸ் 7 மைனஸ் 19 கிடைக்கும். ஓகேவா? இது ரெண்டுத்தையும் இந்த பக்கம் எடுத்துட்டு போயிருக்கேன், ரெண்டுமே மைனஸ்ல வந்திருக்கு. ஓகேவா? மைனஸ்ல வந்திருக்கா? இப்போ ஈக்குவல் டு 0. இப்போ இந்த 9xல 3 போச்சுன்னா 6x, அப்புறமா இந்த 19ல 7 போச்சுன்னா என்னது? மைனஸ் 12. ஓகேவா? Equal to 0. இப்போ எக்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த 12 மைனஸ் 12 அந்த பக்கம் எடுத்து போச்சுன்னா 2 ப்ளஸ் 12 ஆகிடும். இந்த 6 இருக்கு. அப்போ எக்ஸ் is equal to என்னன்னு எழுதலாம்? 12 பை 6ன்னு எழுதலாமா? ஓகே, அப்போ 6 1 டைம், 12 2 டைம்ஸ், இது வந்து 2வா? இப்போ எக்ஸ் is equal to 2ன்னு எழுதலாமா? ஓகே, அப்போ நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிச்சு? எக்ஸ் ஈக்குவல் டு 2ன்னு தெரிஞ்சிச்சு. நம்ம இந்த கொடுத்துருக்க இந்த கிவன் வச்சு இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக கண்டுபிடிச்சோமா? கண்டுபிடிச்சு சப்ஸ்டியூட் பண்ணோம், நம்மளுக்கு எக்ஸ் is equal to 2ன்னு கிடைச்சிருச்சு. ஓகேவா?
ஈஸியாக இருந்துச்சா? சம் ஈஸியாக இருந்துச்சா? அவ்வளோதான். இதெல்லாம் ஒரு பெரிய சம்மு கிடையாது. ஆனால் இது உங்களுக்கு எக்ஸாமில் கேட்டாங்கன்னா நீங்கள் போடணும், நிச்சயமாக கேட்பாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ், காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நிச்சயமாக கொஷின் உண்டு. ஓகேவா? அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. ஸ்பீடு வரணும் உங்களுக்கு. ஓகேவா? மிஸ்டேக்ஸ் வரக்கூடாது. ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லாமே நல்லா வரும். ஓகேவா? Okay, thank you. Any doubts comment பண்ணுங்க, கேளுங்க. ஓகேவா? நான் சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.